வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அரக்கோணம்கிருஷ்ணா பாலிடெக்னிக் கல்லூரியில் 157 மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகரத்தில் கிருஷ்ணா பாலிடெக்னிக் கல்லூரி இயங்கி வருகிறது. இந்த பாலிடெக்னிக் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் தலைவர் சுப்பிரமணியம் தலைமை தாங்கினார். கல்லூரியின் செயலாளர் ரவிக்குமார் அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக சட்டமன்ற உறுப்பினர் ரவி, இந்தியாவின் முதல் hybrid rocket mission director Anand Megalingam ஆகியோர் கலந்து கொண்டு 157 மாணவர்களுக்கு பட்டம் வழங்கி சிறப்புரையாற்றி பேசினர். இந்நிகழ்ச்சியில் அரக்கோணம் ரோட்டரி சங்க தலைவர் ராஜா, அதிமுக நிர்வாகிகள் மோகன், நரேஷ், சீனிவாசன், சாரதி, தூர்வாசலு மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள், இருபால் ஆசிரியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை பேராசிரியர் வீரமணி தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நிர்வாக அலுவலர் சுரேஷ் சிறப்பாக செய்திருந்தார். நிகழ்ச்சியின் முடிவில் கல்லூரி முதல்வர் ஜெகநாதன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
விழாவிற்கு தலைமையேற்று இந்த பட்டமளி விழாவை சீரோடும் சிறப்பு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவளர்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நம்முடைய கிருஷ்ணா பாலிடெக்னிக் சார்பிலே
Kuberan B. Santhosh B. Manikandan S.
Placement offer கொடுக்கிற இன்னைக்கு வந்திருக்கிற எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் ஆர்டரோட மேல வாங்க, சீக்கிரமா ஆர்டரோட மேல வந்துருங்க சார், மேல வாங்க சார். மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் அதே மாதிரி தயாரா இரு சார், ஓகேவா?